ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஹெர்பல் ரசம் தான் வந்து பார்க்க போகிறீங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியும், இதுக்கு பேர் தூதுவளை. இதை வந்து நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ரசத்துக்கு வைக்கிற மாதிரி பூண்டு, மிளகு, சீரகம் இதை நல்லா தட்டி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதே மிக்சி ஜாரில் இந்த மெ தூதுவளையையும் வந்து நல்லா வந்து பைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். நான் நாலு பேருக்கு தேவையான ரசத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி புளியை கரைசி வச்சுட்டு ஒரு தக்காளி போட்டாலே வந்து போதுமானது. ஒரு தக்காளியை வந்து நல்லா வந்து கரைசி விட்டுருக்கணும். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி தலையையும் அதிலே கரைசி விட்டுக்கணும். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுட்டு உப்பும் வந்து இதில் போட்டு நல்லா கரைசி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு சட்டியை வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ரெண்டு பட்டை மிளகாய், கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வந்து தாளித்து விட்டுறணும். கடுகு வந்து நல்லா பொரிய விடணும். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் தாளித்து விட்டு அந்த அரைச்சி வச்சுருக்க தூதுவளை பேஸ்ட்டை வந்து இதோடு நல்லா வந்து வதக்கி விடணும். இதோட வந்து நல்லா வதக்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜ் வரைக்கும் வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணணுங்க. அப்போ தான் வந்து அதில் வந்து அந்த கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா குழந்தைங்க வந்து அப்புறம் சாப்பிட மாட்டாங்க கசப்பாக இருந்துச்சுன்னா. எங்கள் வீட்டில் இந்த ஒரு நாலு நாளாக எல்லாருக்குமே வந்து ரொம்பவே வந்து கோல்டாக இருக்குது. அதுக்காக தான் நான் இந்த ரசம் இன்றைக்கி செய்கிறேன். நீங்கள் இதே மாதிரி கோல்டு இருந்தால் இந்த மாதிரி தூதுவளை கிடச்சா அது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி வந்து நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்கோம் அந்த புளி கரைசலை அப்படியே ஊற்றிட்டு நம்ம மற்ற ரசம்லாம் வந்து கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிடுவோம். அதாவது பபிள்ஸ் வந்தபோதே வந்து இறக்கிடுவோம். ஆனால் இந்த ரசத்தை வந்து நல்லா வந்து கொதிக்க விடணுங்க. அப்போ தான் அந்த அந்த இலையோட சாறு நல்லா வந்து அந்த ரசத்தில் இறங்கும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்க ஒரு ஆறு வயசு ஆறு மாதம் குழந்தைங்க அப்படின்லாம் இருந்தாங்கன்னா இந்த வாசத்தை வந்து நல்லா பிடிக்க வைக்கணுங்க. அப்போ மூக்கில் இருக்க சளியெலாம் வந்து வெளியில் வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், டாட்டா.